நாட்டின் சுதந்திரம் மற்றும் வரலாற்றில் பழங்குடி மக்களின் பங்களிப்பு அளப்பரியது என பிரதமர் NarendraModi புகழாரம் சூட்டியுள்ளார். பழங்குடியின தலைவர் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு பீகார் மாநிலம் ஜமுய் நகரில் நடைபெற்ற பழங்குடியினர் கௌரவ தின விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு பிர்சா முண்டாவின் நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் modi வெளியிட்டார். பின்னர் பிரதமர் ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் என்னும் திட்டத்தின் கீழ் பழங்குடியின குடும்பங்களுக்காக கட்டப்பட்ட பதினோராயிரம் வீடுகளின் கிரகப்பிரவேச நிகழ்ச்சி, முப்பது கூடுதல் நடமாடும் மருத்துவ பிரிவுகள் மற்றும் பத்து ஏகலைவ மாதிரி குடியிருப்பு பள்ளிகளையும் முன்னூறு வளர்ச்சி கேந்திரங்களையும் அவர் திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் NarendraModi, நாட்டின் சுதந்திரம் மற்றும் வரலாற்றில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு அளப்பரியது என்றார். பழங்குடியின பெண்ணான திரௌபதி முர்முவை இந்திய குடியரசுத் தலைவராக்கியது தேசிய ஜனநாயக கூட்டணியின் அதிர்ஷ்டம் என்றும், பழங்குடியினர் நலம் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முன்னுரிமை என்பதால் தான் பழங்குடியினர் நலனுக்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீட்டை ஐந்து மடங்கு உயர்த்தியுள்ளோம் என்றும் அவர் கூறினார். நாட்டில் இரண்டு பழங்குடியினர் மத்திய பல்கலைக்கழகங்களை நாங்கள் வழங்கியுள்ளோம். இதற்கு முன் ஒரே ஒரு பழங்குடி மத்திய பல்கலைக்கழகம் மட்டுமே இருந்ததாகவும் அவர் அப்பொழுது குறிப்பிட்டார்.